கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் சூரா அல் ஜும்ஆ என்கின்ற அத்தியாயத்தில், நபியே நீங்கள் கூறுவீராக, எந்த மரணத்தை கண்டு நீங்கள் விரண்டு ஓடுகின்றீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை சந்தித்தே தீரும். பின்னர் நீங்கள் மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் தெள்ளத்தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடிய அந்த இறைவனிடம் மீண்டும் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். அப்போது அவன் உங்களுக்கு நீங்கள் உலகத்தில் எப்படி செயல்பட்டீர்கள் என்பதை எடுத்துரைப்பான் என்று நபியே அந்த மக்களிடம் நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்திற்கு விளக்கமளித்த திருக்குரானுடைய விரிவுரையாளர் பேரறிஞர் தபரி அவர்கள், நீங்கள் விரண்டோடுகின்ற மரணம் உங்களை அடைந்தே தீரும் என்று சொல்வதற்கு பதிலாக உங்களை சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஃபைன்னஹு முலாக்கீக்கும், அது உங்களை சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த வார்த்தையில் ஒரு நுட்பமான பொருள் இருக்கிறது என்று இமாம் தபரி அவர்கள் சொல்லுகிறார்கள். அது உங்களை அடைந்தே தீரும் என்றால் நீங்கள் அந்த மரணத்தை கண்டு ஓடுகிறீர்கள், அது உங்களை பின்னாலே துரத்தி கொண்டு வருகிறது, அந்த ஓட்டத்தில் அது உங்களை பிடித்து கொள்ளும் என்று அதற்கு பொருள். ஆனால் அல்லாஹ் சொல்வது அது உங்களை சந்தித்தே தீரும் என்று கூறுகிறார். சந்தித்தே தீரும் என்றால் மரணத்தை கண்டு நீங்கள் ஓடுவது மரணத்திடமிருந்து நீங்கள் ஓடவில்லை, மரணத்தை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அது சரியான இடத்திலே நின்று கொண்டிருக்கிறது. மரணத்திடமிருந்து தப்பிப்பதாக நீங்கள் கருதி கொண்டு அதனிடம் ஓடுகிறீர்கள். அது உங்களை சந்திக்கும், முகத்துக்கு நேராக சந்திக்கும், முதுகுக்கு பின்னால் வந்து அது உங்களை பிடித்துக் கொள்ளும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. மாறாக உங்களுக்கு நேருக்கு நேராக அந்த மரணம் உங்களை சந்திக்கும் என்று கூறுவதாக இந்த வசனத்திற்கு இமாம் தபரி அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். இந்த வசனம் யாரை பற்றி பேசுகிறது, எந்த பின்னணியிலே இது இறக்கியருளப்பட்டது என்று கேட்டால், சிலர் மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்கள், இணை வைக்கக்கூடியவர்கள், மரணம் என்றால் அவர்களுக்கு கொஞ்சம் கசப்பாக இருந்தது, கொஞ்சமல்ல, மரணம் என்றாலே அவர்களுக்கு பிடிக்காது. நீண்ட நாட்கள் உலகத்திலே வாழ வேண்டும் என்கின்ற ஆசை கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான் அல்லவா யூதர்களை பற்றி, வல தஜிதன்னஹும் அஹரசன்னாஸ் அலா ஹயாத். இந்த உலகத்தின் மீது, உலக வாழ்க்கையின் மீது மனித இனத்திலேயே மிக பெரிய பேராசை கொண்டவர்களாக யூதர்களை இருப்பார்கள். எல்லா சமுதாயத்து மக்களுக்கும் உலகத்திலே வாழ வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும், நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். யாருக்கும் அதிலே விதிவிலக்கு கிடையாது, யாருக்கும் மரணம் அடைவது விருப்பமாக இல்லை. ஆனால் உலக வாழ்க்கையின் மீது பேராசை கொண்டவர்களாக நபியே நீங்கள் யூதர்களைத்தான் இருக்க காண்பீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
எனவே அப்படி அந்த யூதர்களிலே சிலரும் இணை வைக்கக்கூடியவர்களும் உலக வாழ்க்கையின் மீது ஆசை கொண்டு அவர்கள் மரணத்தை வெறுத்து கொண்டிருந்த வேளையில் தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியருளியதாக திருக்குரானின் விரிவுரைகள் சொல்கின்றன. எனவே மரணம் என்பது எல்லோருக்கும் வரக்கூடியதுதான். அதிலே இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இந்த உலகத்தில் ஒரே ஒருவருக்கு மாத்திரம்தான் மரணத்தில் இருந்து விதிவிலக்கு தருவதாக அல்லாஹ் முடிவெடுத்திருந்தால், யாருடைய தேவை இந்த உலகத்தில் இருக்கிறதோ அவருக்குத்தான் அல்லாஹ் மரணத்தை கொடுக்காமல் இருக்க முடியும். யார் இந்த உலகத்துக்கு என்றென்றைக்கும் தேவைப்படுகிறார்களோ, யாருடைய வழிகாட்டுதல் இன்றி இந்த உலகம் இருக்க இயலாதோ, அப்படிப்பட்ட மாமனிதர் ஒருவருக்குத்தான் அல்லாஹ் மரணத்தை தராமல் இருந்திருப்பான். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதராக இருப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறது. ஆனால் அவர்களையே அல்லாஹு தஆலா 61வது வயதில் அழைத்துக் கொண்டான் ஆங்கில கணக்குப்படி. நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கின்றேன், சந்திர கணக்குப்படி தான் அவர்களுக்கு வயது 63. ஆங்கில கணக்குப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது 61 தான். எனவே அப்படி அவர்கள் அந்த தொடக்கத்திலேயே 61வது வயதிலேயே அல்லாஹ் அவர்களை அழைத்துக் கொண்டான் என்பதிலே இருந்து இந்த உலகத்தில் நிரந்தரமாக தங்குவதற்கு அல்லாஹ் யாருக்கும் வாய்ப்பளிக்கவில்லை. சில நேரங்களில் மனிதன் எவ்வளவுதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலும் சின்ன சின்ன நிகழ்வுகள் அவனுடைய மரணத்துக்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. அல்லாஹு தஆலா கூறுகின்றான், நீங்கள் எங்கே சென்றாலும் மரணம் உங்களை பிடித்தே தீரும் என்று. அது வந்தடையக்கூடிய வழிகள் வேண்டுமானால் வேறுபட்ட மாறுபட்ட வழிகளாக இருக்கலாம். ஆனால் எல்லோரையும் மரணம் வந்து கவி கொள்ளத்தான் போகிறது. எவ்வளவுதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு மரணம் வரும். ஆனால் அவன் நல்ல வழிகளிலே மரணிக்க வேண்டும் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் அத்தஹியாத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாக்களிலே ஒன்று என்னவென்றால், அல்லாஹும் இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் அதாபி ஜஹன்னம், நரகத்தினுடைய தண்டனைகளை விட்டு யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அமீன் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழ்க்கையில் ஏற்படுகின்ற குழப்பங்களை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மரணத்தில் ஏற்படுகின்ற குழப்பங்களை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன்.
வமின் ஃபித்னத்தி மஸீஹி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இந்த 5 பாதுகாப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தொழுகையின் போதும் அத்தஹியாத்தில் இப்படிப்பட்ட பாதுகாப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடியிருக்கின்றார்கள். உலக வாழ்க்கையில் ஏற்படுகின்ற குழப்பம் என்றால் நமக்கு புரிகிறது. உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் பல்வேறு குழப்பங்களை சந்திக்கிறான். அவனுடைய குடும்பத்தினர் மூலமாக குழப்பங்கள் வருகின்றன, பிள்ளைகள் மூலமாக வருகின்றன, அவனுடைய வருமானத்திலே குழப்பங்கள் வருகின்றன, எதிரிகளால் குழப்பங்கள் வருகின்றன. அது என்ன மரணத்தில் ஏற்படுகின்ற குழப்பம், அது என்ன மரணத்தில் ஏற்படுகின்ற சங்கடம் என்று கேட்டால் தீய மரணங்கள், இடிபாடுகளிலே சிக்குவது, ஹராமான வேலைக்கு செல்கிற போது ஏற்படுகின்ற மரணம், அனாவசியமான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது ஏற்படுகின்ற மரணம், இவைகளெல்லாம் தீய மரணங்கள். சூல் ஹாத்திமா, ஒரு மனிதனுடைய உலக வாழ்க்கையினுடைய இறுதி நிமிடங்கள் தவறான வழியிலே அமைவதுதான் சூல் ஹாத்திமா என்பது. தவறான முடிவு, தவறான முடிவுகள் ஏற்படுவதை விட்டு யா அல்லாஹ் அவனிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அதனால் தான் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு மனிதன் எப்போதும் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவனாக இருக்க வேண்டும். செருப்பை மாட்டுகின்ற போதும் அல்லாஹ்வின் நினைவு, ஆடைகளை அணிகின்ற போதும் அல்லாஹ்வின் நினைவு, அல்லாஹ் தந்ததால் அணிகின்றேன். உணவை உண்ணுகின்ற போதும், உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலும், சாப்பிட்டு முடித்த பிறகும், எழுந்த பிறகும், உறங்கும் போதும், விழிக்கும் போதும், எல்லா நிலைகளிலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த கட்டம், வாழ்வினுடைய எந்த பகுதி அவனுக்கு இறுதி பகுதியாக இருக்கும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ வ யுனஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த 5 அடுக்குகளில் சொல்லுகின்ற போது ஒரு மனிதன் எங்கே மரணிப்பான் என்பதையும் அல்லாஹ் தான் அறிவான். மரணத்துக்கு யாருக்கும் அல்லாஹ் தேதி போட்டு கொடுக்கவில்லை. எனவே ஒவ்வொரு கணத்திலும் மனிதன் இரையச்சத்துடனும் இறைவனை எண்ணிக்கொண்டும் தான் வாழ வேண்டும் என்பது அல்லாஹ் நமக்கு இருக்கக்கூடிய கட்டளையாகும். இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஹதீஸு கலையில் அவர்களுக்கென்று தனியான ஒரு இடம் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை தொகுத்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களில் இஸ்லாமிய அறிவுலகத்தில் 6 அறிஞர்களுக்கு ஒரு தனியான இடம் உண்டு. சிஹாஹு சித்தா என்று அதை சொல்வார்கள். 6 சஹீஹான ஆதாரபூர்வமான நபிமொழி திரட்டுக்கள், தொகுப்புகள். அவருடைய தமிழாக்கம் கூட இங்கே இருக்கின்றது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகள் தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் கிதாபுகளில் 6 தொகுப்புகளுக்கு இஸ்லாமிய அறிவுலகத்தில் தனியான ஒரு இடம் உண்டு. அதில் இமாம் புகாரி அவர்கள் முதலாவது, இரண்டாவது இடத்தில் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய மரண நிகழ்வு என்பது எப்படி நடந்தது என்று பார்த்தால், அவர்கள் ஒரு நாள் அவர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு மிகவும் சிரமமான நபிமொழி ஒன்றை எப்படியாவது இன்று இரவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இன்னைக்கு ராத்திரி கடப்பதற்கு முன்னால் இந்த நபிமொழி நமக்கு புரிந்தாக வேண்டும், இந்த நபிமொழியின் பின்னணி, இதிலிருந்து எடுக்கப்பட வேண்டிய சட்டங்கள், இந்த நபிமொழி நமக்கு வந்து சேர்ந்த அந்த மனித சங்கிலி தொடர், ரசூலுல்லாஹ்விடமிருந்து ஒரு நபி தொடர், பிறகு யார் கேட்டார், பிறகு அவரிடமிருந்து யார் கேட்டார் என்கிற இந்த மனித சங்கிலி தொடர், இது பற்றிய எல்லா விளக்கங்களையும் இன்று இரவே நாம் முழுமையாக கற்றறிந்து விட வேண்டும் என்கிற ஆர்வத்தில் தன்னுடைய பணிப்பெண்ணை, வேலைக்கார பெண்ணை கூப்பிட்டு சொன்னார்களாம், யாரும் இன்றைய இரவு என்னை சந்திக்க வரக்கூடாது, என்னை தனியாக என்னுடைய அறையிலே இழுக்க விடுங்கள், கதவை வெளிப்பக்கமாக தாப்பால் போட்டு விடுங்கள், எனக்கு தேவைப்படக்கூடிய குடிபானத்தை தண்ணீரை மாத்திரம் எடுத்து வைத்து விடுங்கள் என்று யாரும் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். வேலைக்கார பெண்மணி சொன்னார், இமாம் அவர்களே, நீங்க ராத்திரி ஒண்ணுமே சாப்பிடல, எதையாவது சாப்பிட்டு விட்டு பிறகு நீங்கள் உங்களுடைய ஆராய்ச்சியை தொடருங்கள் என்று. இமாம் அவர்கள் சொன்னார்கள், நான் சொன்னதை மட்டும் செய்ய, வெளியே கதவை போட்டு வெளியே போமா என்று சொல்லிவிட்டார்கள். வேலைக்கார பெண்மணி இமாம் மீது கொண்ட அக்கறையின் காரணமாக ஒரு கூடையில் பேரித்தம்பழங்கள் நிறைந்த ஒரு கூடையை கொண்டு வந்து உடைய வலதுகை பக்கத்தில் வைத்து விட்டார்கள். இமாம் அவர்களே, இதை வச்சிருக்கேன், நீங்க சாப்பிட்டுக்கிடுங்க, போதுமான அளவுக்கு சாப்பிட்டுக்கிடுங்க, தண்ணியும் வச்சிருக்கேன், குடிச்சுக்கிடுங்க என்று சொல்லிவிட்டார்கள். இடது கையிலே அந்த நூலை பிடித்துக் கொண்டார்கள், ஹதீஸை வைத்துக் கொண்டார்கள். அவருடைய வலது கை எட்டும் தூரத்தில் பேரித்தம்பள கூடை இருக்கின்றது. ஹதீதுகை படித்துக் கொண்டே இருந்தார்கள். அது தரக்கூடிய சிந்தனையில் அவர்கள் லயித்து முழுமையாக அதில் ஈடுபட்டார்கள். வலதுகை பக்கத்திலே கூட இருந்தது. பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட தொடங்கினார்கள். கை அனிச்சையாக, விரும்பாமலே கை தானாக கூடைக்கு போகிறது, பழத்தை எடுத்து வாயில் போடுகிறது, கொட்டையை துப்புகிறார்கள், திரும்ப பழத்தை எடுக்கிறார்கள். ஆனால் ஒரு பக்கத்தில் படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படி அவர்கள் அன்று இரவு முழுக்க அந்த ஒரு கூடையில் இருந்த பேரித்தம்பழங்கள் அனைத்தையும் முழுமையாக சாப்பிட்டார்கள். அதுதான் அவர்கள் உடல் பலவீனமுற்றதற்கு, நோயுற்றதற்கு காரணம். அந்த நோயிலேயே அவர்கள் மரணம் அடைந்தார். உலக புகழ்பெற்ற மாமேதை இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி.
இமாம் பகீபுன் முஹல்லத் என்கிற புகழ்மிக்க ஒரு இமாம் இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், என்னுடைய பல ஜும்மா உரைகளில் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஸ்பெயின், ஐரோப்பாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஸ்பெயின், ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம்களின் ஆட்சி 700 ஆண்டு காலமாக ஸ்பெயினிலே நிலை கொண்டிருந்தது. இஸ்லாத்தினுடைய அறிவு தலைநகராக ஸ்பெயின் விளங்கி கொண்டிருந்தது. அந்த ஸ்பெயினுக்கு ஹதீஸு கலையை கொண்டு வந்து சேர்த்தவர் இமாம் பகீபுன் முஹல்லத். இப்னு அபு ஷைபா அவர்களுடைய முசன்னஃப் என்கிற நூலை அவர்கள்தான் ஸ்பெயினுக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கிதாபுல் உம்மு என்கிற நூலை ஸ்பெயினுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் பகீபுன் முஹல்லத் அவர்கள். தனியாக ஒரு தப்சீர் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள்தான் இஸ்லாமிய ஸ்பெயினுடைய அறிவு முகவரியாக இருந்தவர்கள் பகீபுன் முஹல்லத் அவர்கள். அவர்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவதற்கு குறித்த நேரத்தில் வீட்டை விட்டு கிளம்பி விடுவார்கள். அன்று காலை வீட்டை விட்டு அவர்கள் கிளம்ப வேண்டும். வீட்டில் உள்ள சொல்கிறார்கள், என்ன உணவு தயாராகிவிட்டதா, சாப்பாடு சீக்கிரம் கொண்டு வாருங்கள், நான் சாப்பிட்டு விட்டு மாணவர்களுக்கு பாடம் நடத்த செல்ல வேண்டும் என்று அவசரப்படுத்தினார்கள். அன்றைக்கு உணவு தயாராவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. சரிதான், நீங்கள் என்றைக்கு சாப்பாடு, நம்மள மாதிரி தான், சரிதான், என்னைக்கு நீங்க சாப்பாடு தருவது, நான் என்னைக்கு போறது என்று கோபத்திலே சட்டையை மாட்டிக்கொண்டு கிளம்பி விட்டார்கள். இதோ வந்து விட்டோம் வந்து விட்டோம், கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லி ஹரிசா என்கின்ற ஒரு இனிப்பு பானம், சுவைமிக்க ஒரு இனிப்பு பானம், அது ஹரிசா என்று சொல்வார்கள். அந்த இனிப்பு பானத்தை சுட சுட கொண்டு வந்து அவர்களுக்கு முன்னால் வைத்துவிட்டு எதுவும் பேசாமல் பயந்து போய் போயிட்டார்கள். இது குடிப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறது என்று கருதி கொண்ட இமாம் பகீபுன் முஹல்லத் அவர்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்தப் போகின்ற அவசரத்தில் சூடான அந்த ஹரிசா பானத்தை தூக்கி வாயிலே ஊற்றி விட்டார்கள். வாயில் ஊற்றிய மறுகணம் அல்லாஹ் அக்பர்னு ஒரு சத்தம் தான் கேட்டுவிட்டது. அவர்கள் மயங்கி விட்டார்கள். அதோடு அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தை அல்லாஹ் அக்பர். அன்று லுஹர் தொழுகைக்கு முன்னாலேயே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. ஒரு சின்ன கவனக்குறைவு அல்லது ஒரு சின்ன அவசரம் அல்லது ஒரு ஒரு கவனத்தை ஒரு இதை ஒரு ஒரு அப்ளை பண்ணாமல் இருப்பது, ஒரு காரியத்தில் ஒரு செயல்பாட்டில் நம்முடைய கவனத்தை அங்கே குவிக்காமல் இருப்பது, இது நிறைய மரணங்களுக்கு காரணமாக அமைகின்றது. இன்றைக்கு நாம் பைத்துல் முகத்தஸை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். பைத்துல் முகத்தஸ் அதை இஸ்லாமிய வரலாற்றில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பிறகு யூதர்களின் கிறிஸ்தவர்களுடைய கையிலே இருந்து அதை மீட்டெடுத்தவர் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி. கிபி 1187 அவர் மீட்டெடுத்தார். நேற்றைய தினம் அதனுடைய நினைவு நாள், அக்டோபர் 2ஆம் தேதி தான் பைத்துல் முகத்தஸை அவர் மீட்டார். அதற்கு முன்னர் 97-98 ஆண்டு காலம் பைத்துல் முகத்தஸில் சிலுவை வைக்கப்பட்டிருந்தது. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி போராடி அதை மீட்டார்.
பல்வேறு வகையான ஸ்கூல் ஆஃப் தாட்ல, சிந்தனை பள்ளிகளில் வேறுபட்டு கிடந்த, பல்வேறு சிந்தனை ஓட்டங்களில் வேறுபட்டு கிடந்த முஸ்லிம்களை எல்லாம் அவர் ஒன்றிணைத்தார். ஒரு அணி இவன் நரகத்துக்கு தான் போவான் என்று முஸ்லிம்களே ஒருவர் மற்றவரை பார்த்து நீ நரகவாசி என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையில், நீ தொழுகையில் அத்தகையாத்தில் விரலை ஆட்டி விட்டாய், அதனால் நீ நரகத்துக்கு போவாய், நீ ஆட்டவில்லை அதனால் நரகத்துக்கு போவாய், நீ தொப்பியை போட்டு விட்டாய் அதனால் நரகத்துக்கு போவாய், நீ தொப்பி போடவில்லை அதனால் நரகத்துக்கு போவாய் என்று முஸ்லிம்களே வலிய வலிய முஸ்லிம்களின் ஒரு குழுவை பிடித்து நரகத்திலே தள்ளி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு ஒரு பெரிய எதிரி ஒருவன் இருக்கின்றான். அவன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய புனித தலங்களில் 3 புனித தலங்களில் ஒரு புனித தலமாக இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை, நபிமார்களின் பூமியை, அந்த நபிமார்களின் பூமிக்குத்தான் இப்ராஹிம் நபி அவர்கள் பாபிலோன்ல ஈராக்கில் பிறந்து அவர்கள் ஹிஜ்ரத்து பண்ணினது பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான். சாலிஹ் நபி அவர்களுடைய சமுதாயத்து மக்கள், அந்த சமுதாயத்து மக்களுக்கு அற்புதமாக வழங்கப்பட்ட நிறை மாத கர்ப்பிணி ஒட்டகத்தை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கும் போது அதை அறுத்தார்கள். எனவே அந்த மக்கள் தண்டிக்கப்பட்டார்கள். சாலிஹ் நபியினுடைய சமுதாயத்து மக்களையும் காப்பாற்ற விரும்பிய அல்லாஹ் அவர்களை பைத்துல் முகத்தஸுக்கு வாருங்கள் என்றுதான் சொன்னான். இறைத்தூதர் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்து மக்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜோர்டான் நாட்டினுடைய ஒரு பகுதியிலே, டெட்சி இருக்கக்கூடிய பகுதியில் ஓரின சேர்க்கையின் காரணமாக அந்த மக்கள் தண்டிக்கப்பட்ட போது லூத் நபியினுடைய நம்பிய சமுதாயத்து மக்களையும் அல்லாஹ் பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான் வர சொன்னான். அருள்மறையாம் திருக்குரானில் அல்லாஹ் 5 இடங்களில் அது பரக்கத்தான பூமி என்று சொல்கின்றான். ராத்தி கராரி வ மஈன், செல்வச் செழிப்பான ஒரு பூமி, மனிதன் வாழ்வதற்கு ரொம்ப அருமையான ஒரு பூமி. ராத்து கரார், மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற அருமையான பூமி அல்லாஹ் சொல்கின்றான். மஈன் என்று சொன்னால் வளமான பூமி. அங்குதான் நாம் ஈசா நபியையும் அவருடைய அம்மாவையும் குடி வைத்தோம். வஜஅல் நப்ன மரியம உம்மஹு வாத்தி தாத்தி கராரி வ மஈன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் கிட்டத்தட்ட 97 98 ஆண்டு காலம் அங்கே சிலுவை நட்டு வைக்கப்பட்டிருந்த வேளையில் அந்த மக்களுக்கு இவற்றையெல்லாம் எடுத்துரைத்து, உங்களுக்கு ஒரு பயங்கரமான எதிரி ஒருவன் இருக்கின்றான், இறையில்லன் 3 புனித தலங்களில் ஒன்றை அவன் ஆக்கிரமித்து கையிலே வைத்திருக்கின்றான். ஆனால் நீங்கள் என்னவென்றால் அவனை தண்டிப்பதற்கு பதிலாக உங்கள் உள்ளுக்குள்ளேயே சகோதர சண்டைகளை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த மக்களுக்கு வீர உணர்ச்சியை ஏற்படுத்தி பைத்துல் முகத்தஸை மீட்டவர் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி கிபி 1187 அக்டோபர் 2ஆம் தேதி நேற்றைக்கு அதனுடைய நினைவு நாள்.
அந்த சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி எந்த அளவுக்கு என்றால், இஸ்லாமிய வரலாற்றில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கிறிஸ்தவ உலகம் இன்று வரைக்கும் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான 5 வீரர்களை அவருடைய பெயரை கேட்டு நடுங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய மரணத்தை பற்றி அமெரிக்காவில் ஆராய்ச்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சொன்னால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலாவுடைய போர் தந்திரங்களை பற்றி ஆராய்ச்சிகள் நடைபெறுகின்றன. மோகன் என்னுடைய முகநூலில் அதை குறிப்பிட்டிருக்கின்றேன். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களை பற்றி, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி, சுல்தான் முகமது அல் ஃபாத்திஹ் அவர்களை பற்றி, இப்படியாக 5 இஸ்லாமிய வீரர்களை பற்றிய ஆராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிலே ஒன்று சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி. அவருடைய மரணம் எப்படி நடந்தது, அவர் மீட்ட பைத்துல் முகத்தஸை மறுபடியும் கிறிஸ்தவர்கள் கைப்பற்றுகிறார்கள். அப்போது சுல்தான் சலாஹுதீன் அய்யூபியினுடைய மண்ணறையிலே கால் வைத்துக் கொண்டு சிலுவை போரை நடத்திய அந்த கிறிஸ்தவ படையினுடைய தலைவர் சொல்கின்றார், லுக் சலாஹுத்தீன், சலாஹுத்தீன் பார், நாங்கள் திரும்பி வந்து விட்டோம், எங்களிடமிருந்து நீ பிடித்தாய் அல்லவா பைத்துல் முகத்தஸை, நாங்கள் மறுபடியும் மீட்டு விட்டோம், சலாஹுத்தீன் பார்த்தாயா என்று அவருடைய மண்ணறையிலே கால் வைத்து சொன்னதாக அவருடைய வரலாறுகள் சொல்லுகின்றன. அந்த சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபினுடைய மரணம் எந்த நோயால் வந்தது என்று இன்றைக்கு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு உணவு பிரியர். சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ஒரு மிகச்சிறந்த வீரர், ரொம்ப அற்புதமான எதிரிகளும் காயப்பட்டிருந்த போது தன்னுடைய சொந்த மருத்துவர்களை அனுப்பி அவர்களுக்கு சிகிச்சை கொடுத்தவர். களத்தில் சண்டை போட்டு என்னிடத்தில் நீங்கள் தோற்க வேண்டுமே அன்றி நான் வேறு வழியாக உங்களை தோற்கடிக்க விரும்பவில்லை என்று சொன்னவர். சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி அவர்கள் ஒரு உணவு விரும்பி நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு நபர். இமாம் மாலிக் அவர்களும் அப்படித்தான். சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி அவர்கள் ஒரு நாள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு அதனால் அவருடைய குடலில் ஏதோ ஒரு இனம் புரியாத, இப்போது அதுக்கு வேறு வேறு பெயர்கள் மருத்துவ உலகத்தில் வைத்திருக்கலாம், அப்போது அந்த பெயர்கள் எல்லாம் இப்போது கிடையாது, மருத்துவ உலகத்தில் அந்த பெயர்கள் கிடையாது. இனம் புரியாத வியாதியின் காரணமாக அவர் மரணத்தை தழுவ நேர்ந்தது என்று சொல்கின்றார்கள். இப்படி சின்ன சின்ன அசம்பாவிதங்கள், சின்ன சின்ன நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு விடுகின்றன. மரணம் என்பது ஒரு யாருக்கு எப்போது வரும்லாம் யாருக்கும் தெரியாது. படைப்பதனால் நான் இறைவனடான்னு சொன்னார் தமிழ்நாட்டில் ஒருத்தர். நான் நிறைய கவிதைகளை படைச்சிருக்கேன், நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறேன், படைப்பதனால் நானும் இறைவன் தான். நான் சொல்லும் போதே உங்களுக்கு யாருன்னு தெரியும். அவர் 53 வயசுலேயே இறந்து போனார். 100 ஆண்டுகள் வாழ்வது எப்படின்னு புத்தகம் எழுதினவெல்லாம் 56, 57 வயசுலேயே இறந்து போய்விட்டார்கள்.
ஜெரோம் இர்வின் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவை சார்ந்த ஒரு எழுத்தாளர், 100வது வயதில் அவருக்கு கேன்சர் வருகின்றது. 100வது வயசுல 6 மாதத்தில் நீங்கள் இறந்து போவீர்கள் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். கடுமையான பத்தியத்தை கடைபிடித்தார். கேன்சர்லேருந்து தப்பித்து விட்டார். 10 வருடம் வாழ்ந்தார். அதற்கு பிறகு நான் 10 வருஷம் வாழ்ந்துட்டு அவங்க கணிப்பெல்லாம் தப்பா போச்சு என்று மருத்துவர்களை தேடி போய் சொல்வதற்காக போகின்றார். இவர் 6 மாசத்துல மூத்தா போவாருன்னு சொன்ன ஒரு மருத்துவர் அங்கே இல்லையா, எல்லாருமே இறந்து போயிட்டாங்களாம். மரணம் என்பது எப்படி வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் தீய மரணமாக மட்டும் அது இருக்கக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு சினிமாவில் நடித்து காசு பார்க்கக்கூடிய ஒருவன் அழைக்கிறான் என்பதற்காக வேண்டி சென்றவர்களில் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதிலும் பெண்கள் இருப்பது எவ்வளவு அருவருப்பான ஒரு விஷயம் என்று எண்ணிப்பார். எவ்வளவு அருவருப்பான ஒரு விஷயம். இறந்து போன 41 பேர்ல நீங்கள் நன்றாக தேடி பாருங்கள், அப்பர் காஸ்ட் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்பர் காஸ்ட் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். ஏன்? அவர்களுக்கு கலை இல்லையா? அவங்க சினிமா பார்க்கறது இல்லையா? பாடல்கள் படிப்பது இல்லையா? ஒரு எல்லை இருக்கிறது. இந்த எல்லைக்குள் தான் அது இருக்கு. பொழுதுபோக்குன்னா அது பொழுதுபோக்குக்காகத்தான் என்கிற அந்த எல்லை கோட்டுக்குள் சரியாக நின்று விடுகிறார்கள். அதற்காக அது பொழுதுபோக்காக அதை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று நான் சொல்லவில்லை. நான் சொல்லாவிட்டாலும் மனிதன் பயன்படுத்தத்தான் போகிறான். ஆனால் அதற்கு ஒரு எல்லை இருக்கிறது அல்லவா? அதற்கு ஒரு எல்லை இருக்குது. இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கிறதா, இயல்பாக நடக்கிறதா? புர்கா அணிந்த பெண்மணிகள் சொல்கிறார்கள், என்னுடைய கணவரை விட எனக்கு சோகத்தான் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி அந்த கணவன் பார்த்து கொண்டிருக்கிறான்? அது உண்மையிலேயே பாயம்மா தானா, அல்லது பாயம்மாவை போல புர்கா அணிந்து இழுத்து வரப்பட்டவளா, அழைத்து வரப்பட்டவளா? இறந்து போனவர்களில் ஒரு பாயம்மாவும் இருப்பது அவமானம் இல்லையா? அருவருப்பான செய்தி கிடையாதா? 40ல 1 ஜக்காத்து கொடுத்த மாதிரி, சொத்துல 40ல 1 ஜக்காத்து கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி 40ல 1 இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம சமுதாயத்தில் அந்த மாதிரியான அருவருப்பான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. அதில் நம்மில ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு. குடும்பம் என்பது என்ன? ஒரு குடும்பம்னா என்ன? அல்லாஹ் 5 சொற்களை, இதை பற்றி தனியாகவே ஒரு பயன் பண்ணலாம். 5 சொற்களை குடும்ப வாழ்வுக்கு அல்லாஹ் பயன்படுத்துகிறான். முதலாவது சக்கன். குடும்ப வாழ்வு என்பது ஒரு மனிதனுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அமைதியை தர வேண்டும். இரண்டாவது குர்ரத்து ஐன், கண்குளிர்ச்சியை தர வேண்டும். கண்குளிர்ச்சினா மகிழ்ச்சி. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, குர்ரத்தை எங்கள் குடும்பத்தை எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக்கி வைப்பாயாக. கண்குளிர்ச்சின்னு சொல்கிறான் அல்லாஹ்.
மவத்தத்தம் வ ரஹ்மா, மவத்தத் ரஹ்மத், ரெண்டு சொற்களையும் ஒரே வசனத்துல பயன்படுத்துகிறான் சூரத்து ரூம்ல. லவ் அண்ட் மெர்சி, அன்பும் கருணையும். ஒரு குடும்பத்துக்குள்ள போகும்போது அந்த அந்த குடும்பத்துல ஒருவர் மேல ஒருவர் லவ் அன்பு வைக்க வேண்டும், ஒருவர் மீது ஒருவர் கருணை காட்ட வேண்டும். கருணை என்பது பெண்களிடம் மட்டும்தான் வரணும். நான் வந்து இப்பதான் பணம் கொடுக்குறேன்ல, நீ என் மேல அன்பு காட்டு, அப்படி அல்ல. அன்பு இருதரப்பிலும் இருக்க வேண்டும், லவ் அண்ட் மெர்சி. அதற்கடுத்து ஆடை. ஆடை என்பது ஒரு மனிதனுக்கு கௌரவத்தை, நான் என்னுடைய மனைவி யார் தெரியுமா, இந்த பெண்மணி தான் என்னுடைய மனைவி என்று ஒரு மனிதன் கௌரவமாக சொல்லக்கூடிய அளவுக்கு அவள் இருக்கணும். என் மாப்பிள்ளை யார் தெரியுமா, இந்த ஆளாக்கு என்னுடைய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்றதுல அவளுக்கு ஒரு கௌரவம் இருக்கணும். அதான் லிபாஸ். ஆடை என்பது கௌரவத்தை குறிக்கும், ஆடை என்பது அழகை குறிக்கும், ஆடை என்பது மான மரியாதைகளை காப்பாற்றுவதை குறிக்கும். அப்ப அந்த அன்பு, கருணை, கௌரவம், அமைதி, கண்குளிர்ச்சி, இந்த ஐந்து சொற்களையும் அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் குடும்ப வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிறான். இன்றைக்கு குடும்ப வாழ்க்கைகள் எப்படி சீரழிந்து போய் கிடக்கின்றன. ஒரு பெண்மணி வாயை திறந்து என் மாப்பிள்ளையை விட எனக்கு அவரை பிடிக்கும்னு சொல்றது எவ்வளவு அருவருப்பான ஒரு சொல். இதெல்லாம் இது எப்படி இதை எடுத்துக்கொள்வது, எப்படி விமர்சிப்பது? இதிலே சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. கண்ணியமான வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய மரணமும் கண்ணியமாக இருக்க வேண்டும். மரணம் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்றால் முதலாவது இஸ்லாமிய வாழ்வை நாம் வாழ வேண்டும். எந்த நேரமும் அல்லாஹுவை நாம் மறக்கக்கூடாது. ஒவ்வொரு சொற்களையும் அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக தான தர்மங்கள் ரொம்ப முக்கியமானது. கண்ணியமான மரணத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அஸ்ஸதகத்து துத்ஃபியு கலபர் ரப்பி வ தத்ஃபஉ மீத்தத சூஇ. தான தர்மம் என்பது இறைவனுடைய கோபத்தை தணிக்கும், தீய மரணத்தை தடுக்கும். ஆபத்துல சிக்கலாம் மௌத்தா போக மாட்டாங்க தான தர்மம் கொடுக்குறவங்க, சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகையினால இப்படி நம்முடைய குடும்பங்கள் ஒரு அன்புமயமான சூழலில் கட்டி அமைக்கப்பட வேண்டும். அதிகமாக துவாக்களை செய்ய வேண்டும். பொழுதுபோக்கு, நான் சொன்ன மாதிரி நான் வந்து சினிமா பார்க்காதீங்கன்னு சொன்னாலும் பார்க்குறவங்க பார்க்கத்தான் போறாங்க. பாடல்களை கேட்காதீங்கன்னு சொன்னாலும் கேட்குறவங்க கேட்கத்தான் போறாங்க. ஆனா ஒரு எல்லை இருக்கிறது இல்லை, ஒரு லிமிட், ஒரு ரேகை, ஒரு கோடு, அந்த அதோடு அதை வச்சுக்கணும், அதோடு அதை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அது எல்லைகளை தாண்டி குடும்ப வாழ்க்கையை தொந்தரவு பண்ணக்கூடிய அளவுக்கு, அற்ப வயதிலேயே மரணமடையக்கூடிய அளவுக்கு அப்படி என்ன அந்த முகத்துல இருக்குது? தொலைக்காட்சியில பார்த்த மூஞ்சி தானே அந்த மூஞ்சி, அந்த மூஞ்சில அப்படி என்ன லட்சணம் இருக்குதுன்னு நமக்கு ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல. அப்போ ஒரு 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 கிமிக்ஸ் கிளப்பி விடுறாங்க. அவரை நேரில் பார்த்தா என்ன விசாரணை இல்லாமல் சொர்க்கத்துக்கு அல்லாஹ் கூட்டி போக போறான், நாளை பார்த்தவனே ஓடிவா ஓடிவா சொர்க்கத்துக்கு போண்டு.
அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகத்துக்கு வேணா அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும், அனுப்பிடுவான், நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அல்லாஹ் நம்ம வாய்களை பாதுகாக்கணும். ஆகையினால அந்த ஒழுக்கம், அந்த கண்ணியம் நம்மிலே ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.